ஓம் ஷடான்னாய வித்மஹே கார்த்திகேயாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரஜோதயாது. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் கன்னியாகுமரி மாவட்டம் குமரக்கோவில் வேளிமலை குமாரசுவாமி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் மார்கழி மாதம் 24ஆம் நாள். இன்று காலை 11:23 வரை பஞ்சமி திதியும் அதன் பின்னர் சஷ்டி திதி உள்ளது. இன்று மாலை 5:06 வரை பூர நட்சத்திரமும் அதன் பின்னர் உத்தர நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை 6:31 வரை அமிர்த யோகமும் மாலை 5:06 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் மரண யோகமும் உள்ளது. இன்று திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையும் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். வியாபாரம் தொழிலிலே இருந்த சில தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். நல்ல பாசிட்டிவ் வைபாக இருப்பீங்க. சமூகத்திலே நல்ல பேர் உள்ளவர்களுடைய நட்பால் சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். நட்புகளால் நன்மை உண்டு. வேலையை பொறுத்தவரையிலே டீச்சிங் சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கும் அனுகூலமான நாளாக இருக்கும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். Hospital, clinic, pharmacy, medical stores, laboratory, scanning centre, pharma company, medical equipments சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். விவசாயிகளுக்கு ஏற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பகவதி அம்மன் வழிபாடு. சிவப்பு குங்குமத்தால் அர்ச்சனை செய்வது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4.
ரிஷபராசி அன்பர்களே, மன அமைதி குறைவாக இருக்கும் நாள். சந்திரனால் சில குழப்பங்கள் மனசில் வரும். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இப்படி பண்ணால் பெட்டராக இருக்குமா, அப்படியே ஒரு ரவுண்டு போயிட்டு வருவீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓவர் ஸ்பீடு வேண்டாம். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அவசரம் காட்ட வேண்டாம். ஒரு அலைன்ஸ் நமக்கு சரி வரலைன்னா நல்லதுக்குன்னு எடுத்துக்கோங்க. காதலர்களுக்கிடையே சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். மறுமணம் சம்பந்தமான விஷயங்களிலும் கவனம் தேவை. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவனுடைய நாமத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. மிதுன ராசி என்பர்களே, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த வேண்டிய நாள். சில விஷயங்கள் நமக்கு கட்டுப்படுத்தி ஆகணும். ஃபீலிங்ஸ் ரொம்ப இருக்கக்கூடாது. எங்கே காட்டணுமோ அதை அங்கே காட்டணும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். கலீக்ஸ்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. சுப்பீரியர்கிட்டையும் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் செல்லும்போது ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி சம்பந்தமான பிரச்சனை இருப்பவர்கள், அதே மாதிரி கேஸ்ட்ரோ சம்பந்தமான, நியூரோ சம்பந்தமான பிரச்சனை உள்ளவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி என்பர்களே, நல்ல விஷயங்களை செய்யக்கூடிய நாள். ஒரு சின்ன விஷயமா கூட இருக்கும். இப்போ நீங்கள் வீட்டுக்கு ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறதோ, இல்லை உங்களுக்கு பிடிச்ச ஒரு ட்ரெஸ் வாங்குறதோ, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடிய நாளாக இருக்கும். அதே மாதிரி கிஃப்ட் சம்மந்தமான பொருள் பிஸ்னஸ் செய்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், பிராண்டட் க்ளோத்திங் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், மொபைல் அக்சசரிஸ் பிஸ்னஸ் செய்பவர்கள், எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மறுமணம் சம்பந்தமான விஷயங்கள், செகண்ட் ஒரு தேர்ட் மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அதே மாதிரி விவாகரத்து, டைவர்ஸ் சம்பந்தமான விஷயங்கள், இவரோட அல்லது இவங்களோட என்னால் நம்ம லைஃப்பில் நான் வாழ்கிறது கஷ்டம் அப்படின்னு முடிவு செஞ்சு அது சம்பந்தமான விஷயங்களில் நீங்கள் எடுத்த ஸ்டெப்ஸுக்கு நல்ல ஒரு சைனை கொடுக்க வேண்டிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. ஓம் கம் கணபதியேன்னு விநாயகரை வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி என்பர்களே, ராசிக்குள் கேதுவும் சந்திரனும் இணைந்திருக்காங்க. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகலாமா, இந்த கோவிலுக்கு போனால் எனக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசு சொல்லும். வண்டி வாகனங்களால் சிலருக்கு செலவுகள் வந்து சேரும். அதே மாதிரி சில மனக்குழப்பங்களுக்கு நல்ல தீர்வும் கிடைக்கும். உறவுகள் விஷயத்தில் நல்ல செய்திகள் உண்டு. புது நட்புகள் சிலருக்கு கிடைக்கும். வெளிநாட்டில் finance, bank, insurance, mechanical, civil சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். டிரைவிங் பண்ணும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். டிரைவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள். வாகனங்களால் சிலருக்கு சில செலவுகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. செந்தூரம் சாத்தி வழிபட விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கன்னிராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். தேவையில்லாத செலவுகள் ஏதாவது வந்து சேரும். இன்றைக்கி இந்த ஒரு அமௌண்ட்டை எடுத்து வச்சுக்கலாம்னு நினச்சிருப்பீங்க, ஏதாவது ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்துருக்கும். ஸோ தேவையில்லாத விரய செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்குங்க. பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது வாய் வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். பக்கத்தில் தெரியாதவங்கள்ட்ட எல்லா விஷயங்களையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. ஏதாவது ஆர்கியூ பண்ண போகாதீங்க. ஏதாவது வம்பு உங்களை தேடி வரும். ஜாபை பொறுத்தவரையில் sales, marketing, business development, digital marketing, media, advertisement சம்பந்தமான வேலையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஏற்றம் இறக்கம் இருக்கும். குறிப்பாக ஹெல்த் கேர் ப்ராடக்ட்ஸ், ஆர்கானிக் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. ஓம் சரவண பவ அப்படின்னு முருகனுடைய மந்திரத்தை சொல்லி, முருகனுடைய நாமத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி என்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். அரசாங்கம், அரசு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். கடன் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக இருக்கணும். மரீன் இன்ஜினியரிங் சம்பந்தமான வேலையில் இருக்கிறவங்க, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு அது சம்பந்தமான வேலையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரிசார்ட் நடத்துபவர்கள், ஸ்டார் ஹோட்டல் நடத்துபவர்கள், பார் நடத்துகிறவங்க, பப் நடத்துபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும்.
புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணணும், புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை ஒரு சைட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணுவீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பாருங்கள். தசா தசா புத்தி அந்தரம்லாம் நல்லா இருக்காங்க. சில பேர் அப்படி தான் அவசரப்பட்டு ஏதாவது பிஸ்னஸை ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஆரம்பிச்சிடுறது, அதுக்கப்புறம் பிரச்சனை வந்ததுக்கப்புறம் வருவாங்க. அப்படி இல்லாமல் ஃபஸ்ட்டே கன்சல்டிங் பண்ணிவிட்டு பண்ணுறது எப்போவுமே நல்லது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரிஸ்க்கும் எடுக்கலாம். கலைஞர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது சாப்பாட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. விருச்சிக ராசி அன்பர்களே, பொறுமை, நிதானம், அமைதி தேவைப்படும் நாள். சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு எல்லாம் சங்கடங்கள் வரும். சில பேருக்கு பதவி மாற்றம், பதவி இழப்பு, பொறுப்பு மாற்றம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது கட்சியிலையாக இருக்கலாம், இல்லை அரசாங்கத்திலேயோ அரசுலேயோ கூட அது நடக்கக்கூடும். சில பேருக்கு எதிர்பாராத இடமாற்றம் அரசு ஊழியர்களுக்கு வந்து சேரும். நல்லதுக்கேன்னு எடுத்துக்கோங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறை போன்ற சர்வீஸில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். மாணவர்களை பொறுத்தவரை குறிப்பாக PhD, doctorate, MPhil அந்த மாதிரி ரிசர்ச் சம்பந்தமான படிப்பு படிக்கின்ற மாணவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷனை தரக்கூடிய நாளாக இருக்கும். வேலை தேடுவோருக்கு கூடுதல் முயற்சி தேவைப்படும். நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. துளசி சாத்தி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. தனுசு ராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்கள் இழுபறியாக இருக்கும். டிரைவராக இருப்பவர்கள், electrician, plumber, carpenter, tailor, security, watchman இந்த மாதிரி வேலையில் செய்பவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுங்க, உங்களுக்கு ரிப்பீட்டட் கஸ்டமர் கிடைப்பாங்க. ஜாபை பொறுத்தவரையில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. மாணவர்களை பொறுத்தவரையில் உங்கள் ஆரோக்கிய விஷயத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. Fast food, junk food, oil ஃபுட்டெல்லாம் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண பாருங்கள். ஹெல்த்தியான ஃபுட் சாப்பிடுங்க. பெண்களை பொறுத்தவரையில் தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாளாகவும், ஆண்களை பொறுத்தவரையில் உற்சாகமான நாளாகவும் இருக்கும். எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நாராயணர் வழிபாடு. ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு அவருடைய நாமத்தை சொல்லுங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2.
மகர ராசி என்பர்களே, திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றவங்களை பற்றி தேவையில்லாமல் கொசிப் பேசுகிறது, குறை சொல்லிகிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய நாள். பாசிட்டிவான விஷயங்களை பேசுங்க. எல்லாருக்கும் ரெண்டு ஃபேஸ் இருக்கும். கஸ்டமர் ரிலேஷன் சம்மந்தமான வேலையில் இருப்பவர்கள், telecom, BPO, call centre, KPO போன்ற வேலையில் இருப்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் லெதர் சம்மந்தமான பிஸ்னஸ், டெய்ரி ப்ராடக்ட்ஸ், பால் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், வாட்டர் லிக்விட் சம்மந்தமான, கெமிக்கல் சம்மந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பிஸ்னஸில் புது முயற்சியிலே கவனம் தேவை. புது ப்ராடக்ட்ஸ் லான்ச் பண்ணுறது, ஆஃபர் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து சந்திராஷ்டமத்துக்கு அப்புறம் நீங்கள் பண்ணிக்கிறது நல்லது. வீட்டிலே இருக்கிறவங்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அவருடைய காதலை சில பேர் ஏற்றுக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. குரு தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. கும்பராசி என்பர்களே, சனியும் ராகுவும் ராசிக்குள் இருக்காங்க. ஏழரை சனி வேறு நடந்துட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எப்போவுமே ஹேண்டில் பண்ணணும். ப்ரொஃபைல் விஷயங்களில் கவனம் தேவை. ரியல் எஸ்டேட் புரோக்கராக, ஏஜென்ட்டாக இருப்பவர்கள், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்கள், civil engineer, civil architect, interior designer, battery சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்கள், லெதர் ஃபுட் ப்ராடக்ட் சம்பந்தமான பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு சில குழப்பங்கள் வந்து போகும். இந்த கட்சியில் இருக்கலாமா, இல்லை வேறு கட்சிக்கு போயிடலாமா, அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு கட்சியில் போயிட்டு நல்ல போஸ்டிங் எடுக்கணும் அப்படின்னு மாதிரி மனசில் ஓடிட்டுருக்கும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்த சஷ்டி கவசம் பாடி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. வியாழ பகவானை ராசிதிபதியாக கொண்ட மீனராசி என்பர்களே, சுகமான நாள், ஆரோக்கியம் மேம்படும். பிரயாணங்கள் பயணங்கள் நல்லபடியாக நடக்கும். வெளிநாட்டிலேருந்து தாய்நாடு வர்றவங்களுக்கு, சொந்த ஊருக்கு வர்றவங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். இத்தனை வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டோம், நம்ம ஊரில் வந்து ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டோம், இல்லை ஒரு வேலையை பார்த்துட்டு நம்ம செட்டில் ஆகிறோம் அப்படின்னு மனசில் ஓடும். உங்களுடைய ஜாதகத்தை பாருங்கள், தசா தசா புத்தி அந்தரம்லாம் எப்படி இருக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி முடிவு பண்ணிக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் விசா எக்ஸ்டென்ஷனுக்காக இல்லை பிஆர் அப்ளை செய்தவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. மாணவர்களை பொறுத்தவரையிலே பாரா நர்சிங் படிக்கின்ற கோர்ஸ் படிக்கின்ற மாணவர்கள், மெடிக்கல் கோர்ஸ் படிக்கின்ற மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், இவர்களுக்கெல்லாம் அனுகூலமாக இருக்கணும். நான் ஒரு நர்ஸ் ஆகணும், இல்லை ஒரு ஃபிசியோதெரபிஸ்ட் ஆகணும், அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இன்றைக்கி வந்து மெடிக்கல் ஃபீல்டில் இருக்குது. ஸோ உங்களுடைய இதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஐடி ஃபீல்டில், ஐடி துறையில், சாஃப்ட்வேர் துறையில், ஹார்ட்வேர், நெட்வொர்க்கிங், டேட்டாபேஸ், செக்யூரிட்டி இந்த மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. ஐயப்பனுக்கு நீங்கள் துளசி மாலை சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. நன்றி, வணக்கம்.